8 சீட்டு வேணும், 4 சீட்டு வேணும்னு சொன்னாங்களே, இப்படி எல்லாம் புஸ்வானமா போச்சு. பாவங்க விசிகா. கெஞ்சி பார்த்தோம், கதறி பார்த்தோம், கடைசியில ரெண்டே ரெண்டு சீட்டை கொடுத்து கதையை முடிச்சு விட்டுடுச்சான் திமுக. நாடு முழுவதும் கிளைகளை கொண்ட கட்சிக்கு வந்த நிலைமைய பாத்தீங்களா? திருச்சி மாநாடெல்லாம் தெண்டமா போச்சு. 3 வருஷமா முட்டு கொடுத்ததெல்லாம் வீணா போச்சு. வேங்கை வயலுக்கு கூட பாவம் வாய துறக்கலையே, கைகட்டி தோழமை சுட்டுதல்னு கடந்து போனாங்களே. ஒத்த சீட்டு கூட்டி கொடுக்க கூடாதான்னு கேட்டு பார்த்தா உங்கள்கிட்ட இருக்கிற சரக்கும் இவ்வளவுதான், மிடுக்கும் இவ்வளவுதான திமுக கதவை சாத்துதான். சரி, ஒரு பொது தொகுதி, அதுக்குத்தான் கலைஞர் அன்னைக்கே சொன்னதா வன்னியரசு சொன்னாரே, நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு கலைஞர் கேட்டதா வன்னியரசு தானே சொன்னாரு. அப்ப இப்பயும் நீங்க 2 தனித்தொகுதி தான் தருவீங்கன்னா இன்னும் திமுக விசிக அப்படித்தான் பாக்குதா? சரி, இந்த 2 தொகுதியை கொடுத்து இருக்கிறீங்க, இதுல என்ன திட்டத்தோட கொடுத்தது திமுக? விசிகா ஜெயிக்கணும்னு கொடுத்ததா, இல்ல விசிகா கதையை முடிக்க கொடுத்ததா? இந்த 2 தொகுதியில நீங்க ஜென்மா ஜென்மத்துக்கு ஜெயிக்க முடியாதாட்டிருக்க விசிகா. சிதம்பரமும் விழுப்புரமும் வாரி கொடுத்திருக்கிறாங்க விசிகாவுக்கு. எதுக்கு? வரலாறு காணாத தோல்விய விசிகா அடைவதற்கா? இந்த 2 தொகுதியில தான் அவ்வளவு எதிர்ப்பு இருக்கே. சிதம்பரம் தொகுதி மக்கள்லாம் துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, திருமாவளவன் எப்ப திரும்பி வருவாரு, அவருக்கு எப்ப நம்ம வரலாறு சிறப்பு மிக்க தோல்வியை பரிசு கொடுக்கலாம். கண்டுக்கவே இல்லையே பாராளுமன்ற உறுப்பினர். இதோ நோண்டி போட்டானே புவனகிரி சட்டமன்ற தொகுதியில என்எல்சிக்காரன் நிலத்தெல்லாம், பூர்வக்குடி மக்கள் எல்லாம் துரத்தி அடிச்சானே, திரும்பி கூட பார்க்கலையே. திரும்புவானா நானு திமுக கூட்டணியில இருக்கிறான்ல ஓடியா போயிட்டார். இதோ அரியலூர் மாவட்டத்துல எத்தனை எத்தனை சிமெண்ட் சொல்றாங்க, கல்லா கட்டணா போதும், வீரான ஏரியா போயிருக்கும். Anbumani ramadoss அவர்கள் இல்லைன்னா சோழர் பாசன திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு அவர் தான் நடந்தாரு, இவரா நடந்தாரு. அது மட்டும் இல்ல, வன்னியர் 10.5% இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மேடையை ஏறினாரே. இந்த சமூக அநீதி கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பு நடத்தின போராட்டத்துல எதுக்கு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துடக்கூடாது, அப்படியெல்லாம் மேடை ஏறிட்டு வன்னிய சமுதாய மக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய இந்த தொகுதியில வந்து எப்படி ஓட்டு கேட்பாரு? நான் வந்து நீங்க வாழவே கூடாது, உங்களுக்கு எல்லாம் உரிமை கிடைச்சிடவே கூடாதுன்னு போராடினேன், அதனால எனக்கு ஓட்டு போட்டுருன்னு கேட்பாரா? இவரே சொன்னாருங்க, வன்னிய சமுதாய மக்கள் ஓட்டு போடலாம் நான் பாராளுமன்றம் செல்ல முடியாது, வன்னிய சமுதாய மக்கள் ஓட்டு போடணும்னா எனக்கு கூட்டணி அவசியமா இருக்கு, அதுக்காக தான் நான் கூட்டணி அமைச்சு போட்டிடுறேன்னு சொல்லிவிட்டு போய் வன்னியர்களுக்கு எதிராக பேசினாருங்க. வன்னியரெல்லாம் கூமுட்ட பையன் நினைச்சுக்கிட்டாரான்றது தெரியலையே. இப்ப திரும்பி வருவார் இல்ல, இப்ப திரும்பி வருவார் இல்ல, வன்னியர் கூமுட்டையா இல்லையான்றதை நிரூபிக்கணுமா இல்லையா? இந்த தேர்தலை திருப்பி கொடுத்துருவோம். வருகின்ற தேர்தல் இன்னும் ஒரு மாசம் 2 மாசம் தானே இருக்கு, திருப்பி கொடுத்துருவோம். விழுப்புரத்துல வாய்ப்பே இல்லையா, விழுப்புரத்துல சான்ஸே இல்லைங்கன்ட்டாங்க. விழுப்புரத்தை தூக்கி கொடுத்துருக்குறாங்க. லட்டு மாதிரி 2 தொகுதியை எதிராக நிக்கிற கேண்டிடேட்டுக்கு வச்சுக்கோங்கய்யா, பிடிச்சி வச்சுக்கோங்கய்யா அப்படின்னு குஜாலா கொடுத்துருக்குறாங்க. எவ்வளவு ஏங்க. ஆனா திமுகவுக்கு ஆனாலும் விசிகாவுக்கு மேல இவ்வளவு வெறுப்பு கூடாதுங்க, இவ்வளவு வெறுப்பு கூடாது. எப்படியாவது அவங்கள கூட வச்சே தோக்கடிக்கணும்னு இப்படியா கங்கணம் கட்டிட்டு திரியறது, இப்படியா கங்கணம் கட்டி திரியறது. பாவங்க, ஒரு தொகுதி ஜெயிக்கிறதுக்காகவாவது வேற எங்கேயாவது. திமுக இந்த வாட்டி நல்லா பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கே என்னங்க மேடையெல்லாம் ஏறினா முழங்குவாரு, ஆனா அறிவாலயம் போனா அமுங்கிட்டாரு. 2 சீட்டு கொடுத்தா போதும் வந்துட்டாரு. கேட்டா சொல்லுவாங்க, நாங்கள் அதை ஒழிக்க இதை ஒழிக்க அதுக்கு இதுக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறோம், பணம் டப்பு அடிக்கலாம், அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க, மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க, எதையாவது செஞ்சு நம்மளை ஜெயிக்க வச்சிட மாட்டாங்களான்னு ஏக்கம். அந்த ஏமாந்த காலம்லாம் போயிடுச்சுங்க. இனிமேட்டுலாம் ஏக்கப்படாதீங்க, அதெல்லாம் ஏமாந்த காலம்லாம் போயிடுச்சு. என் மக்கள்லாம் தெளிவா இருக்கிறான், தெளிவா இருக்கிறான். வந்தா வச்சு செய்யணும். வாராசா நீ எங்களுக்கு செஞ்சதுக்கெல்லாம் திருப்பி செய்ய வேணாமா, அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்க ராசானு வச்சு செய்யறதுக்கு வாக்கா சிதம்பரத்தையும் விழுப்புரத்தையும் நிற்கிறான். பட்டியல் சமுதாய மக்களுக்கான பிரதிநிதிகளை வெல்ல வைப்போம். அந்த சமுதாய மக்களுக்காக உண்மையாக குரல் கொடுக்குறவங்கள களத்துல இறங்கி வெல்ல வைப்போம். அது தப்பே கிடையாது. ஏன் இந்த 2 தனி தொகுதியிலுமே ஜெயிச்சா வேற பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தானே ஜெயிக்க போறாங்க. நிச்சயமா இப்ப விழுப்புரத்துலயோ சிதம்பரத்திலயோ வேற சமுதாய மக்கள் நிக்க போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பட்டியல் சமுதாய மக்கள் தான் நின்னாகும். அப்ப பட்டியல் சமுதாய மக்களுக்கான பிரதிநிதித்துவம் போய் சேர்ந்துரும். ஆனா நிச்சயமா நல்லபடியாவே போய் சேரும். இவங்கள மாதிரி வேங்கை வயல் கைதிகளை கைது செய்யல, குற்றவாளிகளை கைது செய்யலைன்னா கள்ளமூலம் சாதிக்க போறது கிடையாது. அமைச்சர்கள்லாம் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை பத்தி பேசினா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க போறது கிடையாது. அந்த 2 பேரும் உண்மையா உழைப்பாங்க. இப்ப யாரெல்லாம் சிதம்பரத்திலையும் விழுப்புரத்திலையும் வாய்ப்பு கிடைச்சு ஜெயிக்கிறாங்களோ அவங்க பட்டியல் சமுதாய மக்கள் அடித்தட்டுல இருக்கிறாங்க, அவங்க முன்னேறணும் உண்மையா உழைப்பாங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பை தரலாம்ல பட்டியல் சமுதாய மக்களுமே. நிச்சயமா சொல்றேன், இந்த தேர்தலை குறிச்சு வேணாலும் வச்சுங்க, இந்த 2 தொகுதி தான் அதிக லீடிங்ல திமுக தோல்வி, திமுக அணி தோல்வி அடையக்கூடிய தொகுதியா இருக்கும் நிச்சயமா. ஆனா திமுக சூப்பரா சோழியை முடிச்சு விட்டுடுச்சுங்க.
என்ன நீ அடுத்த என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற இந்த 3 வருஷத்துல? இன்னும் புரட்சியாளர்ன்ற, புடலங்கான்ற, சனநாயகத்தை மீட்போன்ற, அதுன்ற இதுன்ற, வெறும் வாயில மட்டும்தான் வார்த்தையா வருது, களத்துல ஒண்ணும் காணுமே. ரெண்டும் ரெண்டும் அப்படிதான். திமுக விசிகா முடிச்சு விட்டுடுவாங்க கதையன்ட்டு கூடவே இருந்த ஆனா விசிகாவுக்கு இப்ப புரியும், கூடா நட்பு கேடாய் முடிஞ்சதுன்னு. யாருக்கு கூடா நட்புன்றதான் தெரியல. 2 சீட்டு, 2 சீட்டு, 8 கேட்டீங்களேங்க. 8 எங்க இருக்கு, 2 எங்க இருக்கு? ஏன் ஒரு 2 கேட்டா ஒரு 4, அட்லீஸ்ட் ஒரு 3. போன தடவை ஒரு தொகுதியில பாடல் நின்னாங்களாம், ஒரு தொகுதியில உதயசூரியன் நின்னாங்களாம். இப்ப 2 தொகுதியிலுமே சொந்த சின்னத்துல நிக்க போறாங்களா, அதுக்கு விண்ணப்பிச்சிருக்கிறாங்களாம். அதுவே பெரிய சாதனையாங்க. அப்புறம் ஒத்த சதவீதம் ஓட்டு இருக்கிற கட்சிக்கு அதுதானே பெரிய சாதனை. எங்க பாமக இப்ப 6% ஓட்டு வாங்கினுச்சு, பாமகவுக்கே 10 சீட்டு தானே பேசுறாங்கன்னு வச்சுங்க. உடன்படிக்கை பாமகவுக்கு 10 சீட்டு உடன்படிக்கை அப்படின்னா இவங்களுக்கு 1.75 சீட்டு கூட கொடுக்க கூடாதே. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 20 தொகுதிகளில் வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியா இருக்கு. 10 தொகுதியில எப்ப வேணாலும் தனிச்சுனா, இவங்கள மாதிரி கூட்டுல இல்ல, தனிச்சுனாலே வெல்லக்கூடிய திராணி இருக்கு. அவரோட இவங்களை எப்படி நீங்க ஒப்பிட்டீங்க? எப்படிங்க ஒப்பிட முடியும்? இவங்க என்ன வாசல்ல போய் நின்னாங்களா? தைலாபுரம் வாசல்ல தாங்க ஒட்டுமொத்த ஆளு நிக்கிறாங்க. இவங்களை போய் பேச்சுவார்த்தை 4 கட்ட பேச்சுவார்த்தை 5 கட்ட பேச்சுவார்த்தைன்னு 8 கொடுங்க 4 கொடுங்கன்னு போய் நிக்கலையே. இத்தனை கொடுத்தாவா, இத்தனை சீட்டு என் மக்களுக்கு நான் தான் குரல் கொடுக்க முடியும், நீயா குரல் கொடுப்ப, நீ நான் என்னுடைய ஆதரவுல நீ ஜெயிச்சுட்டு போயிடுவ அப்படின்னு விடாப்படியாக நின்று என் மக்களின் உரிமைக்காக போராடி உரிமை பெற அவரை விமர்சிக்கிறாங்க. விசிகாவில விமர்சிக்கணும். எது எப்படியாக இருந்தாலும் விசிகா சிதம்பரம் மக்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி திருமாவளவன் அவர்களுக்கு நிச்சயமா தோல்வியை பரிசு கொடுங்க. நன்றி.